அண்ணாமலை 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 அண்ணா.
சிவாய நம. என் பெயர் மைதிலி சீனு, பல்லவபுர சிவனடியார் திருக்கூட்டம். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சிவாய நம. என் அனைவருக்கும் என் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடியேன் வேதவல்லி, சென்னை பட்டாபிராம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
சிவாய நம. அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். அடியேன் சண்முகம், பெங்களூரிலிருந்து. சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடியேன் சரஸ்வதி, மாடம்பாக்கம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். சிவ பானுமதி சந்திரசேகரன், பட்டாபிராம்.
சிவாய நம. அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சிவாய நம. அடியேன் பிரசன்ன வெங்கடேசன், சிங்கப்பெருமாள் கோவில்.
சிவாய நம. அண்ணாமலைக்கு அரோகரா. அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடியேன் கார்த்திக் பிரபா, சென்னை. சிவாய நம.
சிவாய நம. அண்ணாமலைக்கு அரோகரா. அனைவருக்கும் என் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். கவிதா, கோவை.
அனைவருக்கும் இனிய தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். கா. சங்கர், சித்தனி, திண்டிவனம்.
அனைவருக்கும் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடியேன் தமிழரசி, ஆவடி. நன்றி.
அடியார் பெருமக்களுக்கு சிவாய நம. அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அடியேன் சிவலதா, ஆவடி, சென்னை.